GOAT greatest of all time September அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பக்கம் கலெக்ஷன் ஆயிருக்குது. மிகப்பெரிய வெற்றி தான். ஆனாலும் கூட அந்த வெற்றியில் ஏகப்பட்ட கரும்புள்ளிகள். என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து ரசிகர்களை முழுமையாக திருப்திப்படுச்சா இல்லை எல்லா ரசிகர்களையும் திருப்திப்படுச்சா அப்படி கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணமாக ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, நார்த் இந்தியா இந்த மாதிரியான இடங்கள்லேயே படம் வந்து சரியாக போகலை. இன்னும் சொல்ல போனால் ஆந்திராவும் கேரளாவும் விஜயோட கோட்டை, ஆனாலும் கூட அங்கே செல்ஃப் எடுக்கல அப்படிங்கிறதா விஷயம். அதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் நம்ம வெங்கட் பிரபு தான். ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா captain vijayakanth ஓட ஏஐ கேமியோ, சிவகார்த்தியோட சர்ப்ரைஸ் கேமியோ, அப்படி இப்படின்னு பல சர்ப்ரைஸில் தான் கவனம் செலுத்தினார் ஒழிய திரைக்கதையில் வந்து கண்டென்ட்ல வந்து அவர் கோட்டை விட்டாரு அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்களே வெங்கட் பிரபுவை வெளுக்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு நடிகருக்காகவே அந்த படம் ஒரு மிகப்பெரிய மைலேஜை சந்திச்சது. ஸோ இந்த நேரத்தில் தான் இந்த படத்துக்கான மிக முக்கியமான ஒரு பின்னடைவுக்கு காரணம் இந்த படத்தோட டியூரேஷன் மூணு மணி நேரம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே அதை வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் வெங்கட் பிரபு அப்போ என்ன பண்ணார்னா, ஹலோ கைஸ், இது வந்து மூணு மணி நேரம் படம் இல்லை, மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம் படம். இந்த படம் வந்து தியேட்டரில் வந்து மூணு மணி நேரம் முக்கால் நிமிஷம், அதாவது மூணே முக்கால் மணி நேரம் ஓடுனா வந்து நிறைய இஷ்யூ அப்படிங்கிறனால தான் நான் ரிலீஸ் பண்ணலை. மற்றபடி இந்த எக்ஸ்ட்ரா நாற்பது நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம், அதை அப்படியே ஃபுல் ஃபுட்டேஜையும் டைரக்டர்ஸ் கெட்டாக வந்து நான் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்போது நான் நிச்சயமாக ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போவே விஜய் ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து சுவாரஸ்யமாக இருந்தால் தான் அதுவும் எடுபடும் அப்படின்னாங்க. சில பேர் வந்து பரவாயில்ல இருந்தாலும் கொடுங்க, முழு படத்தையும் நாங்கள் பார்க்கணும், டெல்டட் சீன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கணும் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ ஓடிடியில் அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. சொன்ன மாதிரியே, அதாவது வெங்கட் பிரபு சொன்ன மாதிரியே அந்த டைரக்டர்ஸ் கட்டை வந்து கொடுக்கவே இல்லை. வழக்கம் போல் அவர் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் வேலை இருக்குது, இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதால் வந்து நீங்கள் தியேட்டரில் எப்படி பார்த்தீங்களோ அதே டியூரேஷனில் தான் இங்கேயும் பார்க்க போகிறீங்க, நான் விரைவில் வந்து அந்த டைரக்டர்ஸ் கட்டை வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டார். இப்போ இதை பார்த்த விஜய் எல்லாம் பயங்கரமாக அவரை கடுப்பை திட்ட ஆரம்பிச்சாங்க. அதில் மிக முக்கியமாக lokesh கனகராஜையும் வெளுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது தொடர்ந்து விஜய் வச்சு படம் இருக்குங்களா, விஜயை வச்சு நீங்கள் தான் புகழ் அடைஞ்சீங்களே தவிர விஜய்க்கு ஒரு பெரிய மைலேஜை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறீங்க. இதே lokesh Kanagaraj என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, விக்ரம் படத்தோட அந்த டிஏஜிங் போர்ஷன்ஸுக்கு பார்த்தீங்களா, கமலை வச்சு டிஏஜிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இளமையான கமலா கடவுளை பழைய விக்ரம் கமலா நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படிலாம் படம் ஆரம்பிக்கும் போதும் படம் ஷூட்டிங் இருக்கும்போது சொன்னார். ஆனால் திடீர்னு பார்த்தா படத்தில் அந்த காட்சிகள் இல்லை. உடனே வேம lokesh Kanagaraj என்ன சொன்னார்னா, அதாவது நாங்கள் அந்த போர்ஷன்ஸ்லாம் தனியாக ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வரைக்கும் இல்லை. ஸோ அதை மனசில் வச்சு தான் lokesh கனகராஜையும் பயங்கரமாக வெளுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் leo படத்தில் செகண்ட் ஹாஃப் மொக்கையாக இருந்தனால மன்சூர் அலிகான் சொன்னது உண்மையான ஃப்ளாஷ்பேக்னு நீங்கள் ஏன் எடுத்துக்கிறீங்க, அது ஃபேக் ஃப்ளாஷ்பேக்கோட இருக்கலாமே அப்படின்னு சைடு கேப்பில் கோல் போட அது வரைக்கும் லோக்கியை கொண்டாடிய ரசிகர்கள் எல்லாமே போட்டு வெளுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ தொடர்ந்து வெங்கட் பிரபு Lokesh ராஜ் சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்று அப்படிங்கிற விமர்சனம் வந்து இப்போ ரெண்டு பேருக்குமே அமைஞ்சிருக்கு.